உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையாயா? ஆர்சிபி கப்பு வின் பண்ணதுக்கு வெற்றி விழா கொண்டாடுறேன் அப்படின்ற பேர்ல எட்டு பேரோட உசுரை காவு வாங்கியிருக்கீங்களே, உங்களெல்லாம் என்னதான் வந்து சொல்றது? இப்படி வந்து நம்ம கொந்தளிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. நேத்து ஐபிஎல்ல ஃபைனல்ல வந்து ஆர்சிபி வின் பண்ணி பதினெட்டு வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் கப்பை வந்து வின் பண்ணாங்க. ஆர்சிபி இவ்வளோ வருஷம் கழிச்சு கப்பு வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சோடனே ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு கொண்டாட்டத்தோட நிறுத்தியிருந்தா பிரச்சனை இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆர்சிபி கப்பு வின் பண்ணதுக்காண்டி வெற்றி விழா வந்து கொண்டாடி இருக்காங்க. இந்த வெற்றி விழா கொண்டாடுறதுக்காண்டி ஆர்சிபி டீம் வந்து வந்திருக்காங்க. அதுக்கு கர்நாடகாவோட டெபுட்டி சிஎம்ஏ போய் ஆர்சிபி டீமை போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த ஒரு வெற்றி விழால கர்நாடகாவோட சிஎம் இது மாதிரி பல பேர் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வெற்றி விழா வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணாதனால பயங்கரமான கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு கூட்ட நெரிசல்னால கிட்டத்தட்ட எட்டு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம இருபத்தஞ்சு பேருக்கு மேல காயம் ஏற்பட்டு அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்கு. உண்மையிலே இந்த விஷயத்த பார்க்கும்போது நமக்கு பயங்கர கோவம் கோவமா வருதுங்க. ஆர்சிபி அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாங்க? சாதாரண கிளப் மேட்ச்ல இது வரைக்கும் ஐபிஎல் கப் வின் பண்ணாம இப்போ வந்து வின் பண்ணிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயம்? இதை வந்து கொண்டாடுறீங்கன்னா உங்க அளவுல தானே வந்து வச்சுக்கணும். அப்படியே நீங்க வந்து வெற்றி விழா வந்து நீங்க கண்டக்ட் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதை வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர் இந்த இடத்துல வரப்போறாங்க, எத்தனை பேருக்கு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தானே வந்து பண்ணிருக்கணும். எதையுமே நீங்க வந்து யோசிக்காம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு நாங்க இப்போவே வெற்றி விழா வந்து வைப்போம், ஏன்னா இப்போதான் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து ஆக்டிவேட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கே அவங்கள வெற்றி விழா யார் வந்து வைக்க சொன்னா? மொதல் ஆர்சிபி அவ்வளோ பெரிய சாதனையா வந்து பண்ணாங்க. சாதாரண ஒரு கிளப் மேட்ச்ல ஒரு டீம் வின் பண்ணதுக்கு அந்த ஒரு வெற்றி விழால ஏன் வந்து அந்த ஸ்டேட்டோட சிஎம், டெபுட்டி சிஎம் இவங்கெல்லாம் வந்து ஏன் கலந்துக்கணும்? இதே ரஞ்சி டிராஃபில கர்நாடகா வின் பண்ணியிருந்தா இந்த மாதிரி இதை கொண்டாடி இருப்பீங்களா? உங்களோட விளம்பர தேவைக்காண்டி அரசியலாக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதை வந்து பெரிய லெவல்ல கொண்டாடி இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேரோட உசுர் போயிடுச்சுன்னு சொல்லி இந்த விஷயத்துல இன்னும் நமக்கு கோவம் வர்றது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது அந்த ஃபங்க்ஷன் வந்து அன்கண்ட்ரோலபிளா போய்கிட்டு இருக்கு, நிறைய கூட்ட நெரிசல் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும், வேணாப்பா தப்பா போகுது, ரொம்ப கூட்டம் அதிகமாயிருச்சு, அதனால உடனே இந்த ஃபங்க்ஷனை வந்து கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனை கேன்சல் தானே வந்து பண்ணிருக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணவே இல்லைங்க. எவ்வளோ கூட்ட நெரிசல் ஆனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க விக்டரி ஸ்பீச் கொடுக்கறத நிறுத்தவே மாட்டோம், நாங்க ஃபங்க்ஷனை கண்டினியூ பண்ணியே தீருவோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் அந்த ஃபங்க்ஷனை வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதாங்க நமக்கு சுர்ருன்னு ஏறுது. அப்ப இவங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த மக்களை பத்திலாம் எந்த கவலையும் இல்லை. இவங்களுக்கு தேவை வெற்றி விழா கொண்டாடணும், விளம்பரம் பண்ணணும், அதுக்காண்டி என்ன ரேஞ்சுக்கு வேணா இறங்கி போவோம் அப்படின்னு தானே இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க.
உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும் போதாங்க வயித்தெரிச்சலா வந்திருக்கு. ஏன்னா நேற்று ஆர்சிபி கப்பை வின் பண்ணோடனே பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆர்சிபி கப்பை வின் பண்ணிட்டாங்க, ஒத்த நாள்ல பெரிய மரியாதையை ஈட்டிட்டாங்க அப்படின்னு ஆர்சிபி மேல ஒரு பெரிய மதிப்பு இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு இவங்க பண்ண விஷயத்தினால அவங்க நேத்து ஈட்டின மொத்த மரியாதையும் இன்னைக்கு வந்து பொட்டுன்னு போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் ஆர்சிபி எத்தனை கப்பு வின் பண்ணாலும் சரி, இந்த ஒரு சம்பவத்தை மக்கள் வந்து மறக்கவே மாட்டாங்க. உண்மையிலே நடந்த இந்த ஒரு அசம்பாவிதத்துக்கு ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டும் சரி, கர்நாடக அரசும் சரி பொறுப்பேற்றே ஆகணுங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில ஏன் இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்துனாங்க, எப்படி வந்து ஆர்கனைசேஷனே இல்லாம இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்துனாங்க அப்படின்றத அவங்க வந்து விளக்கம் கொடுத்தே ஆகணும். அவங்க விளக்கம் கொடுக்குற வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த யாருமே சும்மா விடக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா இருக்குங்க.